உள்ளங்களை அறி அறிந்தவன் வந்து அல்லாஹ். நம்ம வந்து இப்போ தஸ்பீக் செஞ்சாலும் சரி, திக்ர் எதுவாக இருந்தாலும் சரி, ஓ குரான் ஓதுனாலும் இருந்தாலும் மனசுக்குள்ளேயே ஓதுனா அதுவும் நம்மளுடைய ஏட்டில் பதிவு செய்யப்படுமா?
சரி,
அப்படி பதிவு செய்யப்பட்டால் அவங்களுக்கு அந்த ஆற்றல் வந்து அல்லாஹ் கொடுத்துருக்கானா? அந்த மறைமுகமான ஆற்றல், அதாவது இப்போ நம்ம திக்ர் மனசுக்குள்ளே அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா அது வந்து நன்மையாக எழுதப்படுமா?
என் சரி, சகோதரர் என்ன கேட்குறாங்கன்னா, நாம் மனசுக்குள்ளே செய்யக்கூடிய அமல்கள், திக்ருகளோ அல்லது குர்ஆன் ஓதுறதோ அதுக்கும் நன்மை இருக்குதா, அதுவும் அல்லாஹ்விடத்தில் பதியப்படுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுவும் பதியப்படும் தான். அது பதியப்படாது என்று சொல்வதற்கு எந்த ஒரு முகாந்திரமும் கிடையாது. அல்லாஹ்வே குர்ஆன்ல என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய மனசுக்குள்ளே நீங்கள் திக்ரு செய்யுங்க, உரத்த சப்தம் இல்லாமல் திக்ரு செய்யுங்க, சத்தம் போட்டு செய்ய செய்யாதீங்க. சத்தம் போட்டுனா வேகமாக கத்தி நீங்கள் திக்ரு செய்யாதீங்க. ஒன்று மனசுக்குள்ளே செஞ்சீங்க, இல்லைன்னா லேசான சத்தத்தில் செய்யுங்க. இதுக்கு மனசுக்குள்ளே செஞ்சாலும் சரி, அல்லாஹ்விடத்தில் அது என்ன செய்யப்படும், நமக்கு கூலியாக பதிவு பண்ணப்படும். அதே மாதிரி குர்ஆன் ஓதுறோம், குர்ஆனை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். சில பேர் சத்தம் போட்டு ஓதுவாங்க, எழுத்து கூட்டி சத்தம் போட்டு ஓதுறாங்க. ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார், ஆனால் மனசுக்குள்ளே ஓதிக்கிட்டே இருக்கிறார். இதுக்கு கூலி கிடைக்குமான்னு கேட்டால் இதுக்கு கூலி கிடைக்கும். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அல்லாஹை பற்றி சொல்லும் பொழுது, இன்னல்லாஹ எல்லொரு இலா குலூபிக்கும் வஅமாலிக்கும், அல்லாஹ் உங்களுடைய உள்ளங்களையும் உங்களுடைய அமல்களையும் தான் அல்லாஹ் பார்க்கிறான். அல்லாஹ் கவனிக்கிறது எதுனா உங்களுடைய உள்ளங்களை கவனிக்கிறான், உங்களுடைய அமல்களை கவனிக்கிறான். அப்போ உள்ளங்களை பார்க்கின்ற ஆற்றல் அல்லாஹுக்கு இருக்குது. மனிதனுக்கு பக்கத்தில் இருக்கிற மனிதனுக்கு தெரியாது. என்ன குர்ஆன் எடுத்து வச்சு உட்கா திறந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறானே தவிர எங்கேயோ இவனுக்கு கவனம் போயிடுச்சு போல, ஓதலை போலன்னு பக்கத்தில் இருக்கிற நினைப்பார். ஆனால் அங்க அர்ஷில் இருக்கிற அல்லாஹ்வுக்கு தெரியும் நாம ஓதிக்கிட்டு இருக்கிறோம், இவன் ஓதிக்கிட்டு இருக்கிறான்னு அல்லாஹ்வுக்கு தெரியும். அப்போ அல்லாஹுக்கு அல்லாஹ் தான் நம்முடைய உள்ளங்களை பார்க்கிறதுக்கு ஆற்றல் படைத்தவன். அவன் என்ன பண்ணுவான், நம்ம எத்தனை எழுத்துக்கள் ஓதுறோமோ அத்தனை எழுத்துக்களுக்கு தக்க நன்மையை அவன் பதிவு செய்வான். எத்தனை திக்ருகள் செய்கிறோமோ அத்தனை திக்ருகளுக்கு தக்கவாறு நன்மையை பதிவு செய்வான். அந்த ஆற்றல் அல்லாஹுக்கு இருக்குது. உள்ளத்தை புலந்து பார்க்கின்ற ஆற்றல், உள்ளத்துல நம்ம செய்யக்கூடிய அமல்களை அறிகின்ற ஆற்றல் அல்லாஹுக்கு இருக்குது. நாம் உள்ளத்தால் செய்தாலும் சரி, அதற்கான நன்மைகள் அல்லாஹ்விடத்துல இருக்குது. அதுல எந்த ஒரு தடையும் இல்லை.